Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு மீல்மேக்கர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கரை கொதிக்கிற தண்ணியில் போட்டு இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா வந்து ஊற வந்திருக்கு. இப்போ இதை இந்த மாதிரி நல்லா வந்து புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். எல்லா மீல் மேக்கரையும் இந்த மாதிரி நல்லா இறுக்க புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே புழிஞ்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதிலே வந்து நீங்கள் நான்வெஜ்ஜில் கூட ப்ரிப்பேர் பண்ணலாம். சிக்கனில் இதே மாதிரி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே டேஸ்ட்டில் இதுலேயும் இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டா இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி நல்லா வந்து குக் ஆகி வரணும். ஒரு நிமிஷத்துக்கு ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கும்போது நமக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். பாருங்கள், நான் வந்து ஒரு நிமிஷம் வதக்கியிருக்கேன். இந்த அளவுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நல்லா ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். சின்ன தக்காளியாக சேர்க்கறதுனா 2 தக்காளி சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரட்டும். ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வந்து கலர்லாம் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். நல்லா ஆனியன் எல்லாமே வந்து லைட் ரெட் கலரில் வந்திருக்கும். இப்போ இதை வந்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க மசாலாஸ்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே சேர்த்தோம்னா நமக்கு வந்து நல்லா காரமாக இருக்கும். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் வதக்குற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கும்போது நமக்கு வந்து மசாலாஸ் கரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து வதங்கி வந்திருக்கு. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிருக்கு. இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க.
நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம், அதனால பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கரை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. எல்லா சைடுமே ஒன்று சேர்ந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து பெரட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு மீல் மேக்கரில் கோட்டாகாத மாதிரி தான் இருக்கும். பட் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து கரெக்டாக வந்து கோட்டாகி வந்துடும். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்து செய்யும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சேர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வாட்டி கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்தாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி விட்டு குக் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நிறையவே தண்ணி ரிலீஸ் ஆகி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம எவ்வளோ தண்ணி சேர்த்தோம், இப்போ எவ்வளோ குக் ஆகி வந்திருக்குன்னு. இப்போ இதை ஒரு வாட்டி கலந்துக்கோங்க. நமக்கு மீல் மேக்கரில் நல்லா வந்து கிரேவி மாதிரி வேணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து ட்ரை ரோஸ்ட் கூட பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி எல்லாத்தையும் சுண்ட விட்டிங்கன்னா நம்ம ட்ரை ரோஸ்ட் கூட பண்ணிக்கலாம். நான் இந்த ஸ்டேஜ்லேயே கொத்தமல்லி தூவி இறக்கிக்கிறேன். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸோட ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், மசாலாஸ் எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து மீல் மேக்கர்லேயும் பிடிச்சி சூப்பராக ரெடி ஆயிருக்கு. ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெசிபி பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.